இந்த ஷோல திவாகருக்கு யார் வருவாங்க அப்படின்னு இன்னைக்கு யாரோ கேட்டாங்க ஃபேமிலி டாஸ்க்ல.
ஃபேமிலி.
உனக்கு யாரு வந்தா திவாகருக்கு யார் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா திவாகருக்கு அம்மா அப்பா இல்லைன்றாங்க, ஒய்ஃப் இல்லைன்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கணும், வேற யாரும் இல்ல.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃப்ரெண்டு ஃபாலோடு பை திவாகருடைய ரொம்ப வளர்ப்பு பிராணியான அந்த நாய் இந்த வீட்டுக்குள்ள வந்தா, எந்த சீசன்லயும் வராத அந்த டாக் இதுக்குள்ள வந்துச்சுன்னா இந்த ஷோல அந்த எமோஷனல் இதுல திவாகருடைய ஸ்கோர் பிச்சுக்கிட்டு போயிடும். இதை இவங்க டெஃபினட்டா ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
இந்த ஆங்கிள் நான் யோசிக்கல.
100% இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா diwagar, நான் ஏன் இதை சொல்றேன்னா, மார்க் my words, திவாகருக்கு உடைக்க முடியாத ஒரே பாயிண்ட் Emotion. அந்த ஆள் அவமானத்தால் உடைச்சு அழுக வைக்கவே முடியாது. அந்த ஆள் தன்னை மறந்து வார்த்தை விட்ட ஒரே ஒரு விஷயம், எனக்காக வெளியில என் நாய் என்ன, அவர் வளர்க்கிற அந்த பிராணி என்னன்னு அவரை மறந்து அவர் அந்த வார்த்தையை விட்டார். அவரை உடைச்சு கண் கலங்க வைக்கிற அந்த வீட்டுக்குள்ள எந்த அசாத்திய வீரனும் கிடையாது. எவ்வளவு கலா, எவ்வளவு அசிங்கம், எவ்வளவு கேவலம், எவ்வளவு அவமானம், எவ்வளவு சந்தோஷத்துல கூட கண்ணீர் வர போறது இல்ல, அவமானத்துல கூட கண்ணீர் வர போறது இல்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த நாயை உள்ள கூட்டிட்டு வந்தா அந்த ஆள் உடஞ்சிருவான். அந்த ஆள் அந்த மாதிரி உடைச்சு அழுக வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது. மேபி இந்த ஷோவோட டிஆர்பியும் எந்த சீசன்லயும் பண்ணாததும் திவாகருக்கு இப்படி ஒரு என்ட்ரியும் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் இதை பண்ணணும்னு நினைக்கிறதுக்கான ஒரே காரணம், diwagar உடையணும் அப்படின்னா, ஒரு இடத்துல உடைக்கணும் அப்படின்னா இதுதான் ஒரே இடம்.